சார், நான் இன்டீரியர் டிசைனர்ல ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
ஓ, சரி, நல்லது.
என்னோடது ஒர்க் எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல தான் வருதுங்க சார். இப்போ கோயம்புத்தூர்ல கிடையாது. நார்த் சைடு தான் ஃபுல் இருக்கு.
ம். ம்.
இப்போ அந்த குஜராத்ல இருந்து பேசுகிறேங்க சார்.
ஓ ஆ ரைட், ஏதாவது சரி. ம். இது ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம்னு உங்க எப்படி உங்களுக்கு புரியுதா இது? நான் சொ இந்த காணொளியெல்லாம் பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ஏதாவது புரியுதா?
பார்த்துருக்கேங்க சார்.
என்ன புரியுது உங்களுக்கு?
அதாவது உணவு தான் நஞ்சுங்கிறத சொல்றீங்க.
ம்.
உணவில்லாமல் வாழ முடியுங்கிற தத்துவத்தையும் சொல்றீங்க.
ம். அது இயற்கை. ஆ ஆ ஆ. முதல்ல ஒரு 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 அறிவு ஒரு அறிமுக வகுப்பு நடத்தியிருக்கீங்களா? அறிமுக வகுப்பு ஒன்று இருக்கு, அதில் கலந்துக்குங்க முதல்ல. கலந்துட்டீங்கன்னா அதில் ஒரு பதினஞ்சு வகுப்பு நேரடியாக நடக்கும். அதுக்கப்புறம்தான் இது நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்றது. இப்போ நோய் இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது சாம. சாதாரண வாழ்க்கையில இருந்தால் நோய் வரத்தான் செய்யும். அதை எதிர்கொள்வது எப்படி அப்படிங்கிறது தான் விஷயம். அந்த எதிர்கொள்றதை தெரிஞ்சிட்டா தான் நம்ம எதிர்காலத்தில் நோயற்ற வாழ்வு வாழ முடியும். இதுதான் அடிப்படை கல்வி. இந்த கல்வியே ரெண்டாயிரம் ஆண்டுகளா இல்லை. இது வந்து நோயற்ற வாழ்வு, இதுதான் தொழில், இதுதான் அடிப்படை.
சரிங்க.
இந்த முதல் இந்த தொழிலை நாம் கற்றுக்கொண்டுட்டு தான் மற்றதெல்லாம். இப்போ நம்ம ஏதோ அரசாங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நம்ம ஏதோ ஒரு தொழில் செய்கிறோம், அது சரி. ஆனால் ஆரோக்கியத்துக்கான தொழில் அது. இது வரைக்கும் ஆரோக்கியத்தை யாரும் மலிவாக கொடுக்கலையே. இப்போ ஆரோக்கியத்துக்கான கல்வி முறை கண்டுபிடிச்சாச்சு. இது இது வந்தாச்சு. இந்த புத்தகம் வந்து இருபத்தஞ்சி வருஷமாச்சு. இதுதான் ஒரு செயல் திட்டம் மாதிரி எந்த அளவுக்கு ஒரு வேலையை கொடுத்து எந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைகிறீங்க. இந்த இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த அளவுக்கு ஒரு மாணவரிடம் ஒரு இந்த பயிற்சி கொடுத்து எ- எந்த அளவுக்கு செய்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுதான் விஷயமே. சரி, இப்போ நான் வழக்கம் போல இதை வகுப்பு நடத்துவேன். அஹ் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அது இருபத்தி தொடர்ந்து கவனிச்சாதான் புரியும்.
சரிங்க.
இடையில வந்தால் புரியறது கஷ்டம். ஆ. ஆஹ் இன்றைய வகுப்பு ஆஹ் எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆஹ் வணக்கம் அனைவருக்கும். ஆஹ் நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழுகின்ற உலக மக்களுக்கும் வழக்கம் போல நேற்றைய பாடத்தை நீங்கள் ப கவனிச்சிருப்பீங்க. நேற்றைய பாடம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது பாடத்தில் நடந்த நிகழ்வு. இப்ப அதன் தொடர்ச்சியாக இப்போ இருபத்தி நாலாவது பாடல், இருபத்தி நாலாவது பாடம், நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பக்கத்தில் திருக்குறளின் திருக்குறளின் சில முக்கியமான பகுதிகள் ஆஹ், சுருக்கமும் அதை ஒட்டிய சில சிந்தனைகளும். இது மூணாவது பகுதி, திருக்குறள் தொடர்பான மூணாவது சிந்தனைகள்.
ஆஹ் திருக்குறள் தொடர்பான மூணாவது சிந்தனையில் வந்து அஹ் இருபத்தி நாலாம் பாடத்தில் வருது. உம் நூற்றி ஐம்பத்தெட்டு பக்கம் புத்தகம் வாங்கி படிச்சவங்க, அறிமுக வகுப்பு நடத்தினவங்க கையில புத்தகம் தான் எடுத்து வச்சுக்கோங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார் என்று வள்ளுவர் சொல்றார். நிறைய படிச்சிருந்தாலும் நிறைய படித்திருந்தாலும் மக்களோடு ஒத்து போகணும், அந்த உலகத்தோடு ஒத்து போகணுங்கிறாரு. அஹ் எ- எந்த உலகத்தோடு ஒத்து போதல்? என்னாச்சு? ஆ. ம். எந்த உலகத்தோடு ஒத்து போதல்? அஹ் எந்த உலகத்தோடு ஒத்து போதல் அப்படிங்கிறது தான் கேள்வி. அஹ் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவைனா தீய செயல்கள்னு பேரு. தீய செயல்கள் வந்து தீமையை தருவதால் அதை கண்டு நம்ம அச்சப்பட வேண்டும்ங்கிறார். அப்ப உணவு பழக்கமே தீமைதான். இந்த உணவு பழக்கம் தீமைங்கிறது அஹ், மருத்துவர்களுக்கு தெரியும் தெரிவதில்லை. ஏன்னா நாம் ஒரு உணவுப் பொருளை நான் பின்பற்றோம்னு வச்சுக்கோங்க, உணவு பழக்கத்தை நாம் ஏதாவது ஒரு எந்த உணவு பழக்கம் வேணா இருக்கலாம். ஏ- உணவு பழக்கம்ங்கிற உணவு பழக்கம்ங்கிறது ஒரு லட்சம் ஆண்டாக மனிதன் வாயில போட்டு பழகுனதே தவிர அது கட்டாயம் கிடையாது. ஆற்றல் என்பது வேறு. ஆற்றல்ங்கிறது எனர்ஜி, விட்டலிட்டிம்பாங்க. அந்த விட்டலிட்டி என்பது வேறு, பவர் என்பது வேறு. விட்டலிட்டி அது ஆற்றல் வந்து ஆற்றல் வந்து செயலாக மாறுது. விட்டலிட்டி அந்த உயிர் ஆற்றல். பவர் பவர்னா செயல் செயலாக்கம், பவர்னு செயலாக்கம், இதுதான் விஷயமே. பொட்டன்ஷியல் அப்படிம்பாங்க, கைனட்டிக்னு சொல்லுவாங்க, ரெண்டு தான். ஆக ஆற்றல் வெளியிருந்து வருது, அது பவராக மாறுது, இதுதான் நடக்குது. ஆனால் அந்த பவர் நடக்கிறப்ப நமக்கு உள்ள தடை இருக்கிறனால அந்த இன்ஜின் நகருவதில்லை. இதுதான் vital vitality equal to vitality equal to power minus O அப்படின்னு ஜெர்மன் டாக்டர் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக பதிவு செஞ்சார். ரொம்ப அற்புதமானது இது. நூற்றி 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 இருபத்தாறு ஆண்டு, ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட இந்த புத்தகம் வந்து இந்த மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு மேலாச்சு. அதில் எழுதியிருக்காரு. ஆக ஆற்றல் தான் பொருளாக மாறுது, ஆற்றல் தான் சக்தி பவராக மாறுதுங்கிறார். நம்ம அதை நாம தான் ஏற்கனவே காற்று உணவு நீர் உணவுலாம் சொல்லியிருக்கோம். ஆனால் இடையில இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி முறையின் காரணமாக நம்ம இழந்துட்டோம். இது ஒரு பெரிய அதிசயம் கிடையாது. ஆனால் இந்த உடம்பை நாம் சரி செய்வதற்கு ஒ- ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஆகுகிறது ஆ- ஆகிறது.
ஆறு மாதத்தில் நோய் நல்லானாலும் கூட புரிதல் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். பன்னிரெண்டு ஆண்டு சொல்வதை கேட்க வேண்டும். அப்போதான் வந்து இது ஒரு நடுநிலை பெற்ற உடலாக மாறும். ஏதோ மருந்து மாத்திரை பணம் கட்டியாச்சு நல்லாகுது அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. உடலை பற்றி புரிந்து கொள்வதற்கு பன்னிரெண்டு ஆண்டு ஆகும். சரி, தீயவை இந்த ஒரு பக்கத்தோடு நிறைவு செய்யறோம். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஆஹ் மேற்கண்ட இரண்டு குறட்பாக்களும் முரண்பட்ட கருத்துக்களை தருகின்றனவோ என்று யோசித்து யோசித்தது உண்டு. அதாவது இந்த ரெண்டு குறளுமே ஏதோ வேறுபட்டது அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, உலகத்தோடு என்ற குறளில் ஆசிரியர் கற்றல் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். அதாவது தெரிந்து வைத்துக் கொள்ளல் என்று பொருள். அதாவது உ- ஆஹ் தெரிந்து வைத்துக் கொள்ளல் என்ன? எதிர்காலத்துல தேவைப்பட்ட செய்யலாம். இப்ப தெ- இப்ப வந்து கற்றுக்கொள்ளுதல், அதை தெரிந்து வைத்துக் கொள்ளுதல். உன்னை கத்து வச்சுக்கிறோம், அது என்னைக்கு நமக்கு அது பயன்பாடுக்கு வருது அன்னைக்கு செஞ்சு பார்க்குறோம். அதாவது கற்றுக்கொண்ட உடனே அதை செய்ய போற அவசியம் இல்லை. அப்ப தெரிந்து வைத்துக் கொள்ளல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானதுன்னு அர்த்தம் இந்த இடத்துல. ஆக கற்றல் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். அதாவது தெரிந்து வைத்துக் கொள்ளல் என்று பொருள் மட்டுமே அதற்கு விளக்கம் நாம் கொடுக்க முடியும். தொடர்ந்து ம், தெரிந்து வைத்துக் கொள்ளுவதும் பின்பற்றுவதும் ஒன்றாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ரொம்ப முக்கியமானது. ஒரு கலையை கற்றுக்கொள்கிறோம், அதை தேவைப்படும் பொழுது பயன்படுத்துகிறோம். இதுதான் அங்க வி- வித்தியாசம். அப்போ ஒரு கலையை கற்றுக்கொண்டுட்டோம்னா எதிர்காலத்துல நோய் வந்தால் தப்பிப்பது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதுதான் இந்த நீர் மருத்துவம். அதோட தான் இங்க சேர்த்தி வர்றோம். திருவள்ளுவர் எல்லாரையுமே தவ நோக்கம் கொண்டவர்களாக கருதுகிறார். இ- இந்த இந்த அவருடைய எண்ணம் அஹ், துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். துறவிகளை, அதாவது தூய்மையான துறவினா தூய்மையானவன் அர்த்தம். துறவிகளை தூய் சுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள் என்று உயர்த்தி காட்டுவதற்காக இல்லறத்தார் தூய்மை மறந்தார்களா? நீங்க மற்றவர்களை தூய்மையானவர் என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் ஏன் தூய்மை செய்ய மறந்தீர்கள் கேட்கிறார். இங்கதான் அற்புதமானது. ஆக மற்றவங்க உயர்வானவங்க, இந்த நீர் மருத்துவத்தை பின்பற்றவங்க உயர்வானவங்க, அப்புறம் இந்த சளி குறைந்த உணவு மருத்துவத்தை பின்பற்றவங்க அஹ், தூய்மையானவங்க, அப்புறம் உள் தூய்மை தெரிந்த மருத்துவரிடம் போனால் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு அவர்களை உயர்வாக நினைக்கிறீங்களே, அது அந்த மாதிரி இருக்கிறவங்க. இந்த மாதிரியில நாமளும் உயர வேண்டும். அந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். சளி குறைந்த உணவு மருத்துவத்தை பின்பற்ற வேண்டும். அஹ் உள் தூய்மை மருத்துவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிங்கிற செயல் வரணும். இது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்? எதிர்காலத்துல எப்பாவது நமக்கு இந்த மாதிரி தூய்மை குறைந்து போனால், சளி குறைந்த உணவை பின்பற்றி நாம் வாழ தெரியாத போனால் அப்படின்னு வரும் இல்லையா? அப்ப இதை தெரிஞ்சு வச்சுட்டா அது பயன்படுங்கிறதா இந்த விஷயமே. இதோட நம்ம இதை நிறைவு செய்ய போறோம். இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஆக ஆஹ் என்று திருவள்ளுவர் அஹ், மற்றவர்களை தூய்மையானவர்கள் என்று காட்டிக்கொண்டு காட்டிக்கொள்வதற்காகவே நீங்கள் உங்களை தூய்மை செய்ய மறந்தீர்களா? அதாவது மற்றவர்களை உயர்த்தி கொள்வதற்காக உங்களை நீங்கள் தாழ்த்திட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆக உங்களை நீங்கள் எ- உயர்த்துவது எப்படி என்பதை நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். சரியா? நன்றி, வணக்கம்.